ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, சாத்திப்பட்டு பணிக்கன்குப்பம் நம்பிக்கையாளர்களே, மற்ற அன்பர்களே, உறவுகளே, அன்பார்ந்த குழந்தைகளே, இதயம் தாங்கிக் கொள்ள மறுக்கிறது, நம்பவே முடியவில்லை. நம்முடைய பாசமான அன்பு தந்தை அருள் பணியாளர் மரிய வியான்னி நம்மோடு உயிராக இந்த உலகத்தில் இல்லை என்று இன்றைக்கு திருப்பலி நிறைவேற்றக்கூடியிருக்கிறோம். ஒவ்வொரு திருப்பலியும் ஒரு நன்றி திருப்பலி தான். யூக்கரிஸ்ட் என்ற வார்த்தைக்கே பொருள் நன்றிதான். முதன் முதலாக எல்லாரும் புரிந்து கொள்ளுங்கள், இந்த மரிய வியான்னி என்ற ஒரு அன்பார்ந்த தம்பியை, அருள் பணியாளரை, ஒரு நல்ல மனிதரை இந்த உலகுக்கு கொடுத்த, குடும்பத்துக்கு கொடுத்த, புதுவை கடலூர் உயர் மறைமாவட்டத்துக்கு கொடுத்த இறைவனுக்கு நாம் நன்றி கூறத்தான் வேண்டும். Thank you Lord Jesus. ஆண்டவரே உமக்கு நன்றி என்று நாம் எல்லாரும் சொல்லித்தான் ஆக வேண்டும். அவர் எவ்வளவு நல்லவர் என்பது அன்றைக்கு வெளிப்படுத்தப்பட்ட கண்ணீரின் வழியாக நமக்கு தெளிவாகிறது. செய்தி கேட்டதிலிருந்து பணிக்கன்குப்பத்துக்கு அவருடைய உடலை கொண்டு வந்ததிலிருந்து இங்கே சாத்திப்பட்டில் மக்கள் அழுததிலிருந்து பீடச் சிறுவர்கள் உட்பட எல்லாரும் புரண்டு அழுததிலிருந்து மனசு கேட்கவில்லை. இங்கேயே பார்த்தோம், பஸ் வைத்து எல்லாரும் பாண்டிச்சேரிக்கும் போக வேண்டும் என்று திரளாக கூடி அன்பை வெளிப்படுத்தினார்களே. இறைவா, அத்தகைய நல்ல மனிதருக்கு நன்றி என்று இன்றைக்கு நாம் சொல்ல வேண்டும். முதன் முதலாக அவரை பெற்ற இந்த அன்பான பெற்றோர்கள் இங்கே முதலில் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி. அண்ணனுக்கு நன்றி, அக்காவுக்கு நன்றி, குடும்பத்தினர் உறவுகளுக்கு நன்றி. ஒரு விதத்தில் இத்தகைய ஒரு சோகம் நம்முடைய இரண்டு ஊரையும் இன்னும் அதிகமாக ஒன்றிணைத்திருக்கிறது. சாத்திப்பட்டு பங்கு பணிக்கன்குப்பத்திலிருந்து பிறந்தது. மீண்டும் ஒன்றாகிறோம். துயர நேரத்தில் ஆண்டவர் பார்க்கிறார். அன்னைக்கு நான் பாண்டிச்சேரியில் அடக்க திருப்பலியில் சொன்னேன், ஆண்டவரே, மார்த்தாவினுடைய மரியாவினுடைய இன்னும் கூடியிருந்த சிலருடைய கண்ணீரை கண்டீரே, அழுதீரே. இன்றைக்கு சாத்திப்பட்டில் பணிகன்குப்பத்தில் இன்னும் அவர் பணிபுரிந்த மற்ற தளங்களிலே நாங்கள் எல்லாரும் அழுகின்ற அழுகையை பார்க்காமலா இருப்பீர் ஆண்டவரே என்று கேட்டேன். அதுதான் எனக்கு மீண்டும் இன்றைக்கு நினைவுக்கு வருகிறது. நான் தனிப்பட்ட விதத்தில் மிக நெருக்கமாக அவரோடு பழகவில்லை என்றாலும் அவருடைய இழப்பை மிகவும் அதிகமாக இதயத்திலே உணர்கிறேன். இன்றைக்கு நான் முதலில் ஆண்டவருக்கு நன்றி கூறுகிறேன். பிறகு அவருடைய அன்பார்ந்த அம்மாவுக்கு, அப்பாவுக்கு, மற்ற உறவுகளுக்கு நன்றி கூறுகிறேன். பணிகன்குப்பம் சாத்திப்பட்ட மக்களுக்கு நன்றி கூறுகிறேன். அவரை உருவாக்கியவர்களுக்கு நன்றி கூறுகிறேன். இந்த சிறு பிள்ளைகள் கூட கண்ணீர் வடித்தார்களே, கண்ணீர் வடித்த அத்தனை பேருக்கும் நன்றி கூறுகிறேன். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் என்றாரே வள்ளுவர். உண்மையாகவே அன்பை வெளிப்படுத்தினீரே, உடனிருப்பை வெளிப்படுத்தினீர்களே. இந்த துயரத்தை ஒன்றாக அனுபவிக்க நீங்கள் கற்றுக் கொடுத்தீர்களே, எல்லாருக்கும் நன்றி. ஆண்டவர் நிச்சயமாக உங்களுக்கு கைமாறு அளிப்பார். பிரியமானவர்களே, மீண்டும் மீண்டும் இறந்தோர் பூசையிலெல்லாம் வாசிக்கப்படுகின்ற ஒரு வாசகம் இந்த நீதிமொழிகள் நூலிலிருந்து, ஞான நூலிலிருந்து. நீதிமான்களின் ஆன்மாக்கள் கடவுளின் கையில் உள்ளன. ஒரு மனிதனுடைய வயது உண்மையாகவே அவன் பெரியவன் என்பதை காட்டுவதில்லை. அவர்கள் மற்றவர்கள் முன்னிலையில் அழிந்தது போல தோன்றினாலும் ஆண்டவர் முன்னிலையிலே இரவாமையில் அவர்கள் இருக்கிறார்கள் என்பது அதுதான் நமக்கு ஆறுதல்.
ஒரு மனிதனுடைய மதிப்பு என்ன தெரியுமா? எந்த அளவுக்கு அவன் நம்புகிறான் என்பதிலிருந்து. ஆண்டவர் மீண்டும் மீண்டும் சொன்னார், பாருங்கள், என்னில் நம்பிக்கை கொள்பவர் இறந்தாலும் வாழ்வார். நம்பிக்கை இந்த பெற்றோர் கொடுத்தார்கள். வியானி இறந்தாலும் ஆண்டவரில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். முதல் நிலை. இரண்டாவது ஆண்டவர் சொன்னார், என் வார்த்தையை கேட்டு அதன்படி வாழ்ந்தால் அவர்கள் வாழ்வார்கள் என்று ஆண்டவர் சொன்னார். வியானி ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டார், அதன்படி வாழ்ந்தார். எனவே தொடர்ந்து ஆண்டவரில் வாழ்கிறார். வார்த்தையை கேட்பதால் வாழ்வு. முதலில் நம்பிக்கையால் வாழ்வு, இரண்டாவது வார்த்தையை கேட்பதால் வாழ்வு. அதனால்தான் எனக்கு கூட ஆசை, 3000 மணி நேரம் செலவழித்து இறை வார்த்தையை தமிழிலும் ஆங்கிலத்திலும் நான் பதிவு பண்ணியிருக்கிறேனே, என்னுடைய மக்கள் எல்லாரும் கேட்க வேண்டுமே என்ற ஆசை. வார்த்தையை கேளுங்கள், வார்த்தையின்படி வாழுங்கள், ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழுங்கள், அப்போதுதான் உண்மையான வாழ்வு. ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பதால், அதன்படி நடப்பதால் வாழ்வு. மூன்றாவது, என்னுடைய உடலை உண்டால், என் இரத்தத்தை குடித்தால் உங்களுக்கு வாழ்வு. ஆண்டவர் தெளிவாக சொன்னார், நம்பிக்கையால் வாழ்வு, வார்த்தையால் வாழ்வு. திருப்பலியிலே பங்கெடுத்து புனிதமிகு நற்கருணையை உட்கொள்வதால் வாழ்வு. நம்பினார் நம்முடைய அன்பான அருள் பணியாளர். இறை வார்த்தையை கேட்டார், அதன்படி நடக்க பெரிதும் முயற்சி செய்தார், அதனால் வாழ்வு. புனிதமிகு நற்கருணையை உண்டார், அதனால் வாழ்வு. இதை தாண்டி நம்பிக்கையை மற்றவர்களுக்கு கொடுத்தார் இந்த அருள் பணியாளர். வருகின்றவர்களுக்கெல்லாம் நம்பிக்கை கொடுத்தார். பள்ளியிலே பணிபுரியும் போது நம்பிக்கையை கொடுத்தார். நம்பிக்கையை அவர் கொண்டிருந்தது மட்டுமல்ல, நம்பிக்கையை கொடுத்தார். வார்த்தையை முழக்கமிட்டார். தாம் வாசித்தது மட்டுமல்ல, மற்றவர்களுக்கு அறிவித்தார். புனிதமிகு நற்கருணை பலியை கொண்டாடினார். எனவே இரண்டு விதத்திலே அவர் வாழ்வில் இருக்கிறார் என்று நாம் நம்புவோம். ஆண்டவருடைய இரக்கம் அவருக்கும் தேவைப்படுகிறது. நாம் யாரும் யாரையும் குற்றம் சொல்லக்கூடாது. சென்ற வாரம் நாம் வாசித்தோம், ஒரு பெண்ணை துரத்தி கொண்டு மனிதர்கள் சொல்லால் அடித்தார்கள். மோயிசன் சட்டப்படி இவளை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும், ஏனென்றால் கையும் மெய்யுமாக விபச்சாரத்திலே பிடிபட்டார்.
ஆண்டவர் பேசாமல் இருந்தார், தரையிலே எழுதி கொண்டிருந்தார். இன்னும் அவர்கள் கத்திக்கொண்டே இருக்கிறார்கள். நிமிர்ந்து பார்த்தார். மனிதனின் நீதிமன்றத்தில் வழக்குகள் பொய்யாக்கப்படலாம், ஆனால் இறைவனின் ராஜ்ய சபையிலே அப்படி ஒன்றும் இல்லை. அங்கே தீர்ப்புகள் திருத்தப்படலாம். இவள் பாவி, குற்றம் புரிந்தவர், உண்மைதான். ஆனால் உங்களில் பாவம் இல்லாதவன் இவர் மீது முதற் கல்லை எறியட்டும். அண்ணல் பேசிவிட்டார். கைகள் உயரவில்லை, கற்களை எறியவில்லை, நீதிமான் யாரும் இல்லை. ஒரு பக்கம் புனித அகுஸ்தினார் சொல்வது போல அங்கே விடப்பட்டது மனிதனுடைய இறங்கத்தக்க நிலை. இறங்கத்தக்க நிலை வியானிக்கு, இறங்கத்தக்க நிலை குடும்பத்தாருக்கு, இறங்கத்தக்க நிலை நம்முடைய இரண்டு ஊர்களுக்கு, மற்ற மக்களுக்கு இறங்கத்தக்க நிலை, ஹியூமன் மிசரி. இன்னொரு பக்கம் வியானிக்கும் நமக்கும் இறைவனுடைய இரக்கம் தேவைப்படுகிறது. ஆண்டவரே, எங்கள் மீது இரக்கமாயிரும், எங்கள் அன்பு தந்தையின் மீது இரக்கமாயிரும். குற்றம் சுமத்தப்பட்டவர்களுக்கு மட்டுமல்ல, குற்றம் சுமத்துவோருக்கும் இரக்கம் தேவைப்படுகிறது. உங்களுக்கு ஆண்டவருடைய இரக்கம் தேவைப்படுகிறது, எனக்கு ஆண்டவருடைய இரக்கம் தேவைப்படுகிறது. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு எஞ்சி கொடுக்கின்ற நாட்களை நல்ல விதமாக வாழ்வோம் ஆண்டவரே, நல்லது செய்வோம் ஆண்டவரே, நம்பிக்கையை கொடுப்போம் ஆண்டவரே, உம் வார்த்தைப்படி வாழ்வோம் ஆண்டவரே, உமது புனிதமிகு நற்கருணையை உண்டு அதை வாழ்வாக்குவோம் ஆண்டவரே. இப்படித்தான் நாம் முடிவு கொள்ள வேண்டும். பாருங்கள், அன்றைக்கு லாசரின் கல்லறையில அந்த சகோதரிகளின் கண்ணீரை கண்டு ஆண்டவர், லாசரே வெளியே வா. நமக்கு கூட ஆசை, வியானி வெளியே வா என்று மீண்டும் ஆண்டவர் கொடுக்க மாட்டாரா? கொஞ்ச நாள் நோய்வாய்ப்பட்டு நம்மோடு இருந்தால் கூட பரவாயில்லையே என்றெல்லாம் தோன்றும். லாசர் வெளியே வந்தார், உண்மைதான். ஆனால் மீண்டும் லாசர் இறந்தார். ஆனால் இப்போது வியானிக்கு ஆண்டவர் கொடுக்கின்ற வாழ்வு நிரந்தரமானது. அந்த நிரந்தரமான வாழ்விலே அவர் நுழைகிறார். விடிஞ்சா குருத்து ஞாயிறு. இன்றைக்கு மாலை லாசரை உயிர்ப்பித்ததால் ஆண்டவருக்கு என்ன நேர்ந்தது என்று நற்செய்தி பகுதியிலே வாசிக்க கேட்டோம். இதெல்லாம் சரிப்பட்டு வராது.
இப்படியே இவர் இறந்தோரை உயிர்ப்பித்தால், எத்தனையோ புதுமைகள் செய்தால் ரோமையர்கள் நம்மை சும்மா விட மாட்டார்கள், கொன்று விடுவார்கள். எனவே அன்னைக்கு கைப்பாஸ் சொல்லுகின்றாரா, மக்களுக்காக ஒருவர் இறப்பது நலம். ஏதோ ஒரு இறைவாக்கு போல சொல்லியிருக்கிறார். பிரியமானவர்களே, நானும் இந்த நேரத்தில் அழைக்கிறேன், நமக்காக நம்முடைய அன்பு தந்தை மரிய வியானி இறந்திருக்கிறார். இந்த குடும்பத்துக்காக இறந்திருக்கிறார், மக்களுக்காக இறந்திருக்கிறார், நமக்கு வாழ்வு தர. இந்த நற்செய்தியின் இறுதி பகுதியில் அவர்கள் பேசிக்கொண்டார்களாம், திருவிழாக்கு வருவாரா வரமாட்டாரா, வந்தா கொன்னுடுவாங்களே, அவங்களுக்கு சந்தேகம் இருந்தது. வருவார், மரிய வியானி மீண்டும் வருவார், நாம் எல்லாரும் எதிர்கொள்வோம், விண்ணகத்திலே எதிர்கொள்ள வேண்டும், அதற்கேற்ப வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம். ஆண்டவர் ஜெத்செமனி தோட்டத்தில் நேற்று காலையிலே நான் அதைத்தான் சொன்னேன். ஏராளமான மக்கள் கூடியிருந்தார்கள். கண்ணீர் விட்டு கதறி அழுதார். கூடுமானால் இந்த துன்ப களம் என்னை விட்டு அகலட்டும், உம்மால் எல்லாம் முடியுமே, சிலுவைக்கு நான் போக வேண்டாமே. ஆண்டவர் ஜெபத்தை கேட்டாரா? தந்தை கடவுள் கேட்டாரா? கேட்கவில்லை போல தெரிகிறது. அதனால்தான் சிலுவையிலே அவலமாக செத்தார். கேட்டார், சமணசை அனுப்பினார். தைரியமாக இரு, வாங்கள் போவோம், என்னை காட்டிக் கொடுப்பவன் வருகிறான் என்று துணிச்சலோடு ஆண்டவர் எழுந்து சிலுவையை சந்திக்க சென்றாரு. ஆண்டவர் கேட்டாரா? தந்தை கடவுள் கேட்டாரா? கேட்டார். என் கடவுளே, என் கடவுளே, ஏன் என்னை கைவிட்டீர்? தந்தையே, எல்லாம் நிறைவேறிற்று, உமது கரங்களில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று சொன்னாரே. அத்தோடு இல்லை, கேட்டார். கேட்டதினால் தான் தந்தை கடவுள் அவரை உயிர்ப்பித்தார். ஆண்டவரே, எங்கள் ஜெபத்தை கேளும். நோயின் கொடூரத்தில் எங்கள் தம்பி வியானி ஜெபித்ததை கேளும். உயிர்ப்பால் நீர் வெற்றி தந்தீரே, அதே போல எங்களுக்கும் வெற்றி தாரும். நாங்களும் உண்மையாகவே உம் முன்னிலையில் நல்ல வாழ்வு வாழச் செய்யும். எங்கள் அன்பு தாய் இருதய மாதாவே, எங்கள் அன்பு பிள்ளை மரிய வியானியை ஏற்றுக்கொள்ளும். அவருடைய பாவங்களை மன்னியும். அவருக்கு இரக்கம் தேவைப்படுகிறது, எங்களுக்கும் தேவைப்படுகிறது. எங்களுக்காக பரிந்து பேசும் அம்மா என்று வேண்டுவோம். ஆமென்.